ஓ ஏ கொஞ்சம் பொறுத்துக்கடி, வந்துரும்.
என்னடா வந்துடும்? ஐயோ, எல்லாம் முடிஞ்சு போச்சா? மணவல் சத்தம் ஒரு மாதிரியா கேக்குது. அடியே பத்தினி, உள்ள என்னடி பண்ற? வெளியே வந்து தொலையாண்டி. ஏண்டா கடனையும் கொடுத்துட்டு என் பொண்டாட்டியும் கரெக்ட் பண்ணிட்டியா? உள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லி தொலையாண்டி.
யோ, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலையா? அத நான் சொன்னா நீ சந்தோஷதான் படுவ.
என்னது சந்தோஷப்படுவனா? நான் வயிறு எரிஞ்சு நின்றுட்டு இருக்கிறேன், நீ சொல்றதை கேட்டா நான் சந்தோஷப்படுவனா?
ஐயோ, நீ நினைச்ச மாதிரி எதுவுமே தப்பா எதுவும் நடக்கலையா?
அதான் ரெண்டு பேரும் கையும் காலுமா மாட்டிக்கிட்டீங்களே.
சகல சும்மா சொல்லக்கூடாது, செஞ்சு முடிக்கங்களாட்டி வேறு தண்ணியே வந்துருச்சு.
ஏன்டா சொல்ல மாட்டேன்? தேனை கையில ஊத்தி நக்குனா புறங்கையும் சேர்த்தி நக்கித்தான் ஆகணும். நீ செஞ்ச வேலைக்கு வேர்வை தண்ணி வராம வெங்காயத்துல இருந்து தண்ணியா வரும்.
ஆமா சகல, முதல்ல கொஞ்சம் டைட்டா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் ரெண்டு சொட்டு விட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியா இருந்தியா.
அப்புறம் எல்லாத்தையுமே முடிச்சு விட்டியா?
ஆமாங்க, எல்லாத்தையும் முடிச்சு கழட்டிட்டாரு. இத பாருங்க,
அலையிலத்தான் கழட்டி மாட்டுனீங்களா? அப்பாடா, நான் உள்ள ஏதாவது தப்பு கிப்பு பண்ணிட்டு இருந்தீங்களோன்னு நினைச்சேன். இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குது.
இங்க பாருங்க, நீங்க நினைச்ச மாதிரிலாம் இப்ப எங்களுக்கு எதுவும் தப்பா எதுவும் நடக்கல. ஆனா ஆல்ரெடி எங்களுக்குள்ள எல்லா கசமுசம் முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, என் கூட வாழ்றீங்களா இல்ல டைவர்ஸ் அப்ளை பண்றீங்களா?
சகல நீ டூ லேட்டு, நீ இல்லாதப்பவே எங்களுக்குள்ள கசமசாலா நடந்துருச்சியா.
என்ன யோசிக்கிறேன்.
அட பாவிகளா, ஏண்டி பத்தினின்னு பேரை வச்சுக்கிட்டு
ம்,
வீட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சு முடிச்சிட்டியா?
அதுக்கு வசதி பண்ணி கொடுத்தது நீதாயா?
இதுக்குத்தான் நீ அங்க போய் நிக்க சொன்னியா?
நான் நிக்க சொல்ல, நிக்க சொல்ல, எங்க அவன்? அங்க இருக்கான் பாரு.
தம்பி பூலோகம், ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி வெளியே மறைஞ்சு மறைஞ்சு கூட்டிட்டு போய் எல்லாம் பண்ண வேண்டியத நீ இந்த வீட்டுக்குள்ளேயே எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துட்டியா. உன்ன மாதிரி ஒரு இளிச்சவாயன் வருஷம் வருஷம் மாரியா பண்டிகைக்கு கிடைச்சானா அருமையா இருக்கும்.
சொல்லுவிடா சொல்லுவ, இன்னமும் சேர்த்தி தான் சொல்லுவ.
இங்க பாரு, எங்க
இப்பவே நான் போறேன் ஊருக்குள்ள போய் அந்த பரம்புக்காட்டு ராஸ்மாமா இருக்கிறாப்புல இல்ல, அவரை கூட்டிட்டு வந்து உனக்கு ஒரு நாயம் வைக்காம விட மாட்டேன்டா.
இங்க பாரு, நீ பஞ்சாயத்தையும் கூட்ட வேணாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போக வேணாம், கோர்ட்டுக்கும் போக வேணாம். இங்க பாரு, நாங்க கல்லானாலும் புருஷன், புல்லானாலும் புருஷன், என்னமோ ஒண்ணு, அது வந்து தொலை மாட்டேங்குதே. இங்க பாரு, நாங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாலும் கண்டுக்காத. உனக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்றோம். என்னடா எதுக்கு முன்னாடி இருக்கிற?
சகல எங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா நீ தர வேண்டிய பணத்தை தள்ளுபடி பணத்தை பண்ணிக்கிறேன்.
முன்னாடி.
ஏண்டா தாலி கட்டுற புருஷனை மாமா வேலை பார்க்க சொல்றியா?
ஆஃப்கோர்ஸ் மாமா வேலை தான்.
சேர்றா, எனக்கு இவ பொண்டாட்டியும் வேண்டாம், எனக்கு புள்ளையும் வேண்டாம், நான் சன்னியாசியாவே போறேன்.
வாடாலே, நம்ம இப்படி போலாம்.